தமிழை வழக்காடு மொழியாக மாற்ற வலியுறுத்தி chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழை வழக்காடு மொழியாக மாற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் நீதிமன்ற புறக்கணிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த நான்காம் தேதி மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் பேரணியை நடத்தினர். இந்த நிலையில் chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு தமிழ் அமைப்புகளும் அரசியல் தலைவர்களும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர்.
தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு உயர்நீதிமன்றங்கள் மன்றங்களிலும் சென்னையிலும் மதுரை கிளையிலும் தமிழில் வழக்காடுகின்ற உரிமைக்காக நாங்கள் இப்பொழுது போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவதற்கு பல்வேறு கட்ட வடிவ போராட்டங்களை திட்டமிட்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு மதுரையிலிருந்து வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இரண்டு நாள் கருத்துரை பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு அவர் வந்திருக்கிற அவர்களை வரவேற்கும் விதமாக இங்கே இந்த போராட்டத்தை தமிழகம் முழுக்க வழக்குரைஞர்கள் புறக்கணித்து இன்றைக்கு வரவேற்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவதற்கு பல்வேறு கட்ட வடிவ போராட்டங்களை திட்டமிட்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு மதுரையிலிருந்து வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இரண்டு நாள் கருத்துரை பயணம் மேற்கொண்டு இன்றைக்கு அவர் வந்திருக்கிற அவர்களை வரவேற்கும்.
நீதிமன்றங்களில், குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அந்தந்த மாநில மொழிகள் இடம்பெற வேண்டும் என்பதிலே நாங்கள் குறிப்பாக இருக்கின்றோம். நான் கர்நாடகத்திலிருந்து வந்து வந்து கொண்டு வருகிறேன். கர்நாடகத்திலும் இந்த குரல் எழும்பி இருக்கிறது. இது எல்லாம் ஒன்றாக சேரும் பொழுது போராட்டம் வலிமை பெற்றால் விரைவிலேயே இந்திய நாட்டில் மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழிகள் வழக்காடு மொழியாக ஆகலாம். அதனால் விளைவு மக்களுக்கு நேரடி தொடர்பு, வழக்குகளுக்கும் மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நேரடியான தொடர்பு இல்லாவற்றில் இருட்டிலே தொடாவுகின்ற நிலைதான். இன்றைக்கும் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு என்ன நடக்கின்றது என்பது தெரியவில்லை.